Hi viewers, இந்த வீடியோவில் பிஜிடிஆர்பி பற்றின தகவல் கொடுத்து வீடியோ பண்ணுது. இது வந்து காலி இடங்கள் எண்ணிக்கைக்கு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஸ்கூலுக்கு வந்து காலி இடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் பொருட்டு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான ஒரு தகவல். காலி இடங்களின் எண்ணிக்கை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஸ்கூலுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி கொடுத்த வீடியோ மேக் பண்ணது. வணிகவியல், வரலாறு பாடப்பிரிவுகள் இல்லாத அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் படிப்படியாக மூன்றாம் பாடப்பிரிவு தேர்ட் குரூப் உருவாக்குதல் முதற்கட்டமாக இருபது பள்ளிகளுக்கு அனுமதி அளித்து அரசாணை வெளியிட வெளியிடப்படுகிறது. ஓகேவா? வணிகவியல், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு பாடப்பிரிவுகள் இல்லாத அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் படிப்படியாக மூன்றாம் பாடப்பிரிவு தேர்ட் குரூப் உருவாக்குவதில் முதல் கட்டமாக இருபது பள்ளிகளுக்கு அனுமதி அளித்து அரசாணை வெளியிடப்படுகிறது அப்படின்ற தகவல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற வணிகவியல் மற்றும் வரலாறு கேண்டிடேட்ஸ்க்கு தேர்வுகளுக்கான ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தகவல். கிட்டத்தட்ட இருபது ஸ்கூலுக்கு வந்து அவங்க அனுமதி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது முதல் கட்டமாக. ஓகே, தொடர்ந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் இதை பற்றி பேசப்பட்டது. இது வந்து தர உயர்த்தும் ஹை ஸ்கூலுக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்காக சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ அதற்கான முதல் கட்டமாக வந்து இருபது ஸ்கூலுக்கு வந்து அவங்க வந்து இந்த சப்ஜெக்டுக்கு அவங்க அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். காலியிடங்கள் எண்ணிக்கை அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த இருபது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டைம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் டைம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கூலோட எண்ணிக்கை அதிகமாகும் போது காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் ஆகும். அது இல்லாமல் பிஜிடிஆர்பியோட எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் மிக விரைவில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடுவாங்க. அதுக்கு இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து இருக்குது நம்மளுக்கு. இந்த டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அரசின் முடிவு கொடுத்தாங்க அப்படின்னா அது வெளியிடப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. பட் அது இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.